ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து தொழில் ரீதியாக ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறதுக்காண்டி உங்களுக்கு வந்து சொல்கிறேன். என்னென்னா, வாரத்தில் 2 நாள் இது செய்தால் போதும். வெள்ளி, செவ்வாய் இந்த 2 நாள் செய்தால் கூட போதும். கடை வியாபாரம் முடிந்து இரவு கடையை பூட்டும் நேரத்தில் வந்து கற்பூரம் வைப்பீங்க. அந்த கற்பூரம் வைக்காமல் பச்சை கற்பூரம் ஏற்றுங்க. அந்த பச்சை கற்பூரம் ஏற்றும் பொழுது அதில் ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, சுண்ணாம்பு பொடி இருக்குல்ல, அந்த சுண்ணாம்பு பொடியை அந்த பச்சை கற்பூரம் எரியும் பொழுது அதில் லேசாக பொடியை போடுங்க. இல்லை கட்டி இருந்தால் கூட கட்டி போட்டுருங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண் திருஷ்டி, வேறு வேறு ஏதாவது தீய சக்தி எதுவுமே வந்து கடைக்கு அண்டாது. அந்த பச்சை கற்பூரம் வைக்கும் பொழுது அந்த கடைக்கு ஒரு வசீகரமும் கிடைக்கும். இப்படி வாரத்தில் 2 நாள் கடைபிடிச்சிட்டே வாங்க. நிறைய மாற்றங்கள் கடையில், இல்லை நிறைய தொழில் பண்ணுறவங்களுக்கு, வியாபார ரீதியாக உள்ளவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வரும். அப்படி கடையில் பண்ண முடியலன்னா வீட்டுக்கு வந்தால் கூட வீட்டில் காலை வெளில வரும்பொழுது காலை கழுவிட்டு வீட்டில் வந்ததுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரம் சுற்றி இந்த சுண்ணாம்பு போட்டு எரித்தால் இதுவும் அந்த திருஷ்டி விலகிரும். வீட்டை சுற்றியும் எந்த தீங்கும் வராது. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இது. நன்றி.